எதையுமே கற்றுக்கொள்வதற்காக வெட்கப்படாதீர்கள். என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். கட்டியவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். மிகச்சிறந்த உணவு கஞ்சி, மிகச்சிறந்த மருந்து தண்ணீர், மிகச்சிறந்த ஆற்றல் புன்னகை, மிகச்சிறந்த குணம் ஒழுக்கம், மிகச்சிறந்த உறவு நீ விரும்புபவர்கள் அல்ல, உன்னை விரும்புபவர்கள். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். ஏனெனில் எல்லா நேரங்களிலும் வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பது மட்டுமே நடக்காது. சில கேள்விகளுக்கு புன்னகை மட்டுமே பதில். அந்த புன்னகைக்குள் எத்தனை ரணமென்று அவர்கள் மட்டுமே அறிவார். முயற்சிக்கு வயதில்லை, முயன்றவருக்கு தோல்வி இல்லை. வெற்றி நமதே. இந்த பொழுது இனியதாக அமையும். காயப்படுத்தியவர்களை கடந்து போகும் சூழல் வந்தால் புன்னகைத்து விட்டு செல்லுங்கள். கன்னத்தில் அறைவதை விட அதிகம் வலிக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஒன்று ஏற்றுக்கொள்வது, இரண்டு மாற்றிக்கொள்வது, மூன்று விட்டுவிடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டு தள்ளுங்கள். உங்களை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு விளக்கம் அளிக்காதீர்கள். உயரத்தில் இருக்கும் சூரியனை கண்டால் தெருநாய்கள் குரைத்து கொண்டுதான் இருக்கும். இழந்ததை மீட்பது கடினம், ஆனால் இருப்பதை இழக்காமல் மீட்பதுதான் சிறந்த புத்திசாலித்தனம். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். எந்த உறவாயினும் சற்று கவனமாக இருங்கள். எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு தூக்கி எறியப்படலாம். மனிதனுக்கு நிம்மதியில்லாமைக்கு ஒரே காரணம், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவதுதான்.